வழக்கம் போல் ஸ்டிக்கர் ஒட்டும் வேலையை திமுகவினர் பார்க்கின்றனர் திராவிட மாநில அரசினுடைய தீவிர முயற்சியால் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தலாம் என்ற வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்ப கடந்த ஆண்டு மே மாதம் உச்சநீதிமன்றத்தில் பெற்றோம் இவ்வளவு தடைகளையும் திமுக அரசு உடைச்சி எரிந்த காரணத்தினால தான் இன்னைக்கு ஏறு தழுவுதல் போட்டி கம்பீரமாக நடக்கிறது ஜல்லிக்கட்டு தடையை நீக்க காரணம் மத்திய பாஜக அரசு ஜல்லிக்கட்டை தடை செய்யக்கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டிருந்த போது இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மத்தியில் ஆட்சியில் இருந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு காட்சிப்படுத்தப்படக்கூடாத விலங்குகள் பட்டியலில் காலையை சேர்த்தது அதை அடிப்படையாக வைத்தே இரண்டாயிரத்தி பதினான்கு மே மாதம் ஏழாம் தேதி உச்சநீதிமன்றம் ஜல்லிக்கட்டுக்கு நிரந்தர தடை விதித்தது உச்சநீதிமன்றம் நிரந்தர தடை விதிக்க வினையூக்கியாக இருந்தது காலையை காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியலில் சேர்த்ததுதான் ஜல்லிக்கட்டை காட்டுமிராண்டித்தனம் என்று காங்கிரஸ் தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் தொடர்ந்து பேசி இரண்டாயிரி பதினைந்து ஜனவரி மாதம் ஹியூமன் சொசைட்டி இன்டர்நேஷனல் என்ற அமைப்பின் தலைவருக்கு ஜல்லிக்கட்டு தடை வாங்கியதற்கு வாழ்த்து தெரிவித்து முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் கடிதம் எழுதினார் இப்படி ஜல்லிக்கட்டு தடைக்கு காரணமாக இருந்த காங்கிரசுடன் இன்றுவரை திமுக கூட்டணியை தொடர்கிறது ஜல்லிக்கட்டை நடத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இரண்டாயிரத்தி பதினாறில் காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியலில் இருந்து காலையை நீக்கி மோடி அரசு அறிவித்தது இதுவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் உச்சநீதிமன்றம் ஜல்லிக்கட்டை தடையை நீக்கி உத்தரவிட காரணமாக அமைந்தது மேலும் இரண்டாயிரத்தி பதினேழில் ஜல்லிக்கட்டு நடைபெற வேண்டும் என்று தமிழக மக்கள் போராடியபோது மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு அவசர சட்டத்தை ஏற்றுமாறு தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்தார் இதனையடுத்து இரண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி மாதம் அவசர சட்டம் இயற்றப்பட்டு ஜல்லிக்கட்டு நடைபெற வழிவகை செய்யப்பட்டது தமிழர்களையும் தமிழர் கலாச்சாரத்தையும் புறக்கணிக்கும் காங்கிரஸ் திமுக கூட்டணியை புறக்கணிப்போம் தமிழர்களின் கலாச்சாரத்தை போற்றி பாதுகாக்கும் தமிழ் நேசர் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு துணை நிற்போம்